Hi friends, welcome back to our channel. இதுவும் கடந்து போகும். நீங்க எந்த ஒரு விஷயத்திலையும் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சு நீங்க போராடிட்டு இருந்தீங்கன்னா, நீங்க யார் என்ன சொன்னாலும் அதை நீங்க காது கொடுத்து வாங்கவே வாங்காதீங்க. உங்க விஷயத்துல மட்டும் நீங்க கரெக்டா வந்து அதையே எய்ம் பண்ணி நீங்க போய்கிட்டே இருங்க. தன்னம்பிக்கையை மட்டும் வளர்த்து கொள்ளுங்க. இதுவும் கடந்து போகும் அப்படின்ற அந்த வார்த்தையை மட்டும் உங்க மைண்ட்ல எப்பவுமே சொல்லிக்கிட்டே போங்க. கண்டிப்பாவும் நீங்க ஜெயிக்கலாம். இதுக்கு உண்டான புத்தரின் சில வழிகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நமது அன்றாட வாழ்க்கையில் சந்தோஷம், துயரம், வெற்றி, தோல்வி எதுவுமே நிரந்தரம் இல்லை. தோல்வியை சந்திக்கும் போது கண்டிப்பாக வெற்றி காத்திருக்கிறது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். இதுவும் கடந்து போகும் என்ற வார்த்தையை எப்போதுமே உங்க மைண்ட்ல வந்து சொல்லிக்கொண்டே இருங்க. துயரம் ஏற்படும் போதெல்லாம் மகிழ்ச்சி காத்திருக்கிறது என்ற மனநிலை நமக்குள்ள வந்துவிட்டாலே போதும். அதாவது இதுவும் கடந்து போகும் என்ற எண்ணம் நமக்குள்ள வந்துவிட்டாவே போதும். நம்ம தன்னம்பிக்கையோட நம்ம வழியில நம்ம போகும்போது கண்டிப்பா நமக்கு வெற்றி நிச்சயம்தான். இது ஒரு நம்பிக்கை தான். ஆனா நம்ம வாழ்க்கைக்கு தகுதியும் தேவை, தன்னம்பிக்கையும் தேவை. எத்தனை பேர் உங்களை காயப்படுத்தினாலும், வார்த்தைகளால காயப்படுத்தினாலும் சரி, இல்ல செயலால காயப்படுத்தினாலும் சரி, எதையும் உங்க மைண்ட்ல ஏத்திக்கவே ஏத்திக்காதீங்க. உங்க வழியில நீங்க போய்கிட்டே இருங்க தன்னம்பிக்கையோட. கண்டிப்பா நம்ம வெற்றி அடையலாம். அதுக்கு புத்தருடைய சில வரிகளை நம்ம பார்க்கலாம். புத்தரை பற்றிய ஒரு கதையை நம்ம இங்க தெரிந்து கொள்ளலாம். போதி மரத்தடியில் ஞானம் பெற்ற புத்தர் தங்கள் ஊருக்கு போதனை சொல்ல வருவதாக கேள்விப்பட்ட ஊர் மக்கள் அனைவருமே ஒன்று கூடினார்களாம். ஒவ்வொருவராக அவர்களுடைய குறைகளை எல்லாம் கூறி இதற்கு தீர்வு என்ன என்று புத்தரிடத்தில் கேட்டார்களாம். புத்தரும் பொறுமையாக கேட்ட பின் சிரித்தபடியே இதுவும் கடந்து போகும் என்று சொன்னாராம். கூட்டத்தில் இருந்து நோய்வாய்ப்பட்டிருந்த ஒருவர் இதுவும் கடந்து போகும் என்ற வார்த்தையை சொன்னாராம். அவருடைய மனதில் தன்னம்பிக்கையும் இந்த நோய் நிரந்தரம் இல்லை, கடந்து போகும் என்ற தன்னம்பிக்கை வந்துவிட்டதாம். நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் நிரந்தரம் இல்லை. நம்ம மனதுல என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக செயலாகும். இதுவும் கடந்து போகும், இது நிரந்தரம் இல்லை என்ற வார்த்தையை நம்ம சொல்லிக் கொள்ளும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில மாற்றங்கள் நிகழும், நல்லதே நடக்கும். அதே போல் பண கஷ்டத்தில் இருந்த ஒருவரும் இதுவும் நிரந்தரம் இல்லை, நம்மளுடைய கஷ்டம் எல்லாம் தீர்ந்து போய்விடும், இதுவும் கடந்து போகும் என்ற வார்த்தையை சொல்லிக் கொண்டாராம். அவருடைய வாழ்க்கையிலும் பண பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து எல்லா தோல்விகளையும் சந்திக்கக்கூடிய மனநிலை ஏற்பட்டு வாழ்க்கையில எல்லாவற்றையும் கடந்து செல்லக்கூடிய தன்னம்பிக்கை வந்து விட்டதாம். வாழ்க்கையும் வந்து சந்தோஷமாக வெற்றி கொடியை நாட்டினார்களாம். இந்த புத்தரின் வரிகள்லாம் நமக்கு ரொம்பவே நம்ம வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கோ ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன்.